நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மாதத்தில் பயங்கர வெயில். இந்த வெயில் காரணமாக ரோமர் புறாக்கள்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கும். உடம்புல நிறைய பூச்சியும் இருக்கும். பூச்சிக்கு மருந்து அடிக்கலைன்னா அதனால நம்ம கொண்டு புறாக்களுக்கு நல்லா குளிக்க தண்ணி வச்சு பூச்சியை எல்லாம் போக்குறதுக்காண்டி மருந்து கொடுத்துருந்தோம். நாங்கள் வந்து குளிக்க வைக்கும்போது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து வைப்போம். அப்படி கலந்து வச்சா அந்த உடம்புல உள்ள சின்ன பொடி பூச்சி எல்லாம் அந்த அளவு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாது, கொஞ்சம் கண்ட்ரோலாக வரும்.
வீட்டுக்கு தண்ணி கண்டோடனே எல்லாம் குளிக்க வச்சா
இது வந்து வாரத்துக்கு நல்ல வெயில் அடிச்சுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அது நம்ம வந்து குளிக்க வைக்கணும். அப்படி குளிக்க வச்சா தான் புறாக்கள் கொஞ்சம் ஸ்டடியாக இந்த வெயில் காலத்தில் இருக்கும். ரொம்ப கு குளிக்க வைக்காமலே இருந்தான்னா புறா ஆட்டோமேட்டிக்காக டயர்டாகி சுக்கா வரக்கெலாம் சான்ஸ் உண்டு. அதனால புதுசாக வளர்க்கக்கூடிய ஃபேன்சியர்லாம் நல்ல வெயில் காலங்களில் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கண்டிப்பாக குளிக்க வைக்கணும். இன்றைக்கி குளிக்க தண்ணி வச்ச உடனே புறாக்கள் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து குளிக்க வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போ அடுத்த வருஷம் பந்தயத்துக்குள்ள புறாக்கள், இதில் பாதி புறாக்கள் கண் பந்தயத்துக்கு இறங்கும், பாதி புறாக்கள் ஸ்டாக் பேர்டு தான். அந்த புறாக்களுக்கு ஃபஸ்ட்டு உடம்புல உள்ள பூச்சியெல்லாம் நம்ம வந்து நீக்கணும். அப்படி நம்ம பூச்சிகளை நீக்கினா தான் புறாய்க்கு கொடுக்கக்கூடிய இரைகள்லாம் உடம்புல பிடிச்சி நல்லா ஹெல்த்தியாக வரும்.
அப்படியே தூக்கி
பூச்சி அதிகமாக இருந்ததுன்னா புறா ஹெல்த்தியாட்டே இருக்காது, புறா அதிகம் பறக்கவும் விரும்பாது. அது வந்து பூச்சிக்கடி ஜாஸ்தினால எப்பவுமே சொரையக்கு தான் இருக்கும். பறத்துனா கூட பறக்காமல் கூட்டில் இருந்து சொரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால உடம்புல உள்ள பூச்சியை கண்டிப்பாக நீக்கணும். நாங்கள் குளிக்க வைக்கிற நேரத்தில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சாலும் ஸ்ப்ரே மருந்து வாங்கி அடிப்போம். அந்த ஸ்ப்ரே மருந்து வந்து ஒரு ஆறு மாதம் மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஸ்ப்ரே கண்டிப்பாக அடிக்கணும்.
தண்ணியில் போய் நிற்கணும்.
வேறு நிறைய ஃபேன்சியர் வந்து பூட்டாஸ் மருந்தில் முக்கி எடுப்பாங்க. பூட்டாஸ் மருந்து வச்சாலும் எல்லா பேனும் நல்லா போகும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து முக்கி எடுக்கணும். ஏன்னா வந்து அது கொஞ்சம் எஃபெக்ட்டு கூடினது. பூச்சி உடனே பூட்டாஸில் போயிடும். ஆனால் பட்டா புறாக்களுக்கு கொஞ்சம் அதிக அளவில் நம்ம வந்து டோஸ் ஏதாவது மிஸ் மாட்டிக்கிட்டுனா புறாயெல்லாம் டல்லாகும்.
எல்லா செய்யலை டைமாக நிற்கணும்.
நாங்கள் அதனால் பூட்டாஸ் மருந்தை விரும்ப மாட்டோம், ஸ்ப்ரே மருந்து தான் அடிப்போம். அப்படி நம்ம ரெண்டு நேரம் பண்ணினோம்னா ஓரளவு பேனெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அப்படி நம்ம பேனு அந்த பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அது அதுக்கும் பிறகு நம்ம தொடர்ந்து டானிக் ஐட்டங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீடு அந்த எனர்ஜி எல்லாம் புறாய்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக கிடைக்கும். புறாயெல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். ஃப்ளையிங் கூட நல்லா பறக்கும். தண்ணியில் குளிக்க வச்சா அதிக நேரம் பறக்கக்கூடிய தருணம் புறாக்களுக்கு இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும். பின்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இப்போந்தான் புறாக்களுக்கு மோல்டிங் டைம். இந்த மோல்டிங் டைமில் வந்து பொடி பேனுகள் ஜாஸ்தி அந்த ரெக்கையில் இருந்துச்சுன்னா அந்த ரெக்கையை முடிய கடித்து சின்ன சின்ன ஓட்டைகள் போடும். அப்படி போட்டால் கூட நம்ம வந்து பந்தயத்துக்கு எடுக்கக்கூடிய புறாக்களுக்கு வந்து ஃப்ளையிங் வந்து பாதிக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால இந்த மோல்டிங் டைமில் புது முடிகளை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். பேனுகளை நம்ம வந்து நீக்கினா தான் அந்த சின்ன சின்ன பொடி பேனுகள்லாம் உடம்புல இல்லாமல் பார்த்துக்கிட்டா தான் அந்த முடியில் வரக்கூடிய அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் அதெல்லாம் இல்லாமல் பா பா பார்த்துக்கலாம். இந்த முடி எல்லாம் நல்லா ஃபெதர்லாம் நல்லா கிளியராக நீட்டாக இருந்தால் தான் பந்தய புறாக்கள் லாங்லேருந்து வரச்சும் நல்லா ஸ்பீடு பிடிச்சி அதனுடைய முழு கப்பில் நம்ம வீட்டை ரீச் பண்ணிக்கிடும். அதனால நம்மளுக்கு வந்து பேனுகளை நீக்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். பேனுனாலும் சரி, குடல் புழுனாலும் சரி, அதை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கவனித்து பந்தயத்துக்குள்ள புறாக்களை நம்ம தொடர்ந்து கவனித்தா தான் பந்தயத்தில் ஓரளவு சக்ஸஸ் பண்ண முடியும். புது ஃபேன்சியர்லாம் பந்தயம் விடக்கூடிய ஃபேன்சியர்லாம் இதை ஓரளவு நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பேன் நீக்கணும், குடல் புழு நீக்கணும், அதுக்கும் பிறகு வேக்சின் கண்டிப்பாக போட்டிருக்கணும். பின்ன புறாக்களுக்கு கொடுக்கக்கூடிய சத்து டானிக்கள், நல்ல ஃபீடு பந்தயத்துக்கு முன்னாடி ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே இருந்து கொண்டு கொடுத்தா தான் புறாக்கள் நல்ல ஹெல்த்தியாக பந்தயத்தில் நம்மளுக்கு ஓரளவு நல்ல சக்ஸஸ் பண்ணி தரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.